கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கி தந்தை பிரம்மனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதி தான் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய் மாமன்.
அண்ணனவன் கணேசன், தங்கையவன் தாய்மாமன்.
அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய் மாமன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகனான் திருமகன். மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகனான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினார். உமையோ தன் வடிவம் மதுரை மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சி காமாட்சி.
கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்க்கு பல உண்டு அவனுக்கு என்ன இவன் உண்டு. அன்னையர்க்கு பல உண்டு அவனுக்கு என்ன இவன் உண்டு. கந்தன் காலடியை வணங்கினார். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
வருக வருக ஐயனே வருக, இசை மேதையே வருக. வெள்ளை பணியுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை அரியாசனத்தில் சராமாரியாக அமைந்து கொண்டிருக்கும் கலைவாணின் மைந்தனே வருக. தாங்கள் வருகை நல்வருகையாக இருக்கட்டும் என்பதற்கு முன்பாக இதோ சற்று தங்களுக்கு வரவேற்பு ஒன்றை தருகிறேன் மகா முனிவரே. இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதன்பு குயர்வான தவயோகியே, நாரதர் தவயோகியே.
இனிதான துறைஞான இசை மேதையே, எனதன்பு குயர்வான தவயோகியே.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மகிழ்வோடே எங்களுக்கு அருள் செய்வீரே, நாரதர் அருள் செய்வீரே.
இனிதான துறைஞான இசை மேதையே,
எனதன்பு குயர்வான தவயோகியே. அறம் காவலர் சுரம் மானிடர் அனைத்திலும் நல்லவரே.
அறம் காவலர் துடர் மாநிலர் அனைவருக்கு நல்லவரே.
அகங்காரியின் குணம் கொள்கையை அகற்றிடும் அல்லவரே.
அகங்கார்களின் குணம் கொள்கையை அனைத்துடும் வல்லவரே.
நீரெல்லாம் எங்கு சென்று நேரா இங்கேது கண்டு
நீரெங்கும் சென்றீரு நேராக கண்டீரு.
மகிழ்வோடு எந்தனுக்கு அருள் செய்வீரே நாரதர் அருள் செய்வீரே.
இனிதான துரஞான இசை மேதையே
எனதன்பு குயர்வான தவயோகியே நாரதர் தவயோகியே நாரதர் தவயோகியே.
தவயோகியே தவயோகியே.
நன்றி நன்றி. வருக வருக ஐயனே. என்னை நாடி வந்தத நோக்கம்
முருகா, என்னை அருள் வேண்டும் முருகா.
அருள்வான் நல்லா நல்லாசி பெறுக. என்னை நாடி வந்தத நோக்கம்
முருகா, நான் ஈரேழு 14 உழவு சென்று வந்தேன்.
ஆ
வரையில ககன மறக்கமா வரையில ஒரு கண்ணி கண்டு வந்தேன் முருகா.
ஆ கனியா? அடடடா, அன்று ஒரு கனி கொடுத்தீர்கள், அதற்கு ஒரு மன கோமணம் தான் மிஞ்சியது. இந்த கனிக்காவது ஒரு மன கோமணம் மிஞ்சுமா?
முருகா, அன்று கண்டு வந்த கண்ணினால் ஒரு படை வீடு அமைந்தது.
ஆமா.
இன்று கண்டு வந்தனால் இன்னொரு படை வீடு அமைய போது முருகா.
ஆஹா, படைவிடும் என்றால் நல்வரையாக அமையட்டும் என்று
இங்கு அறிமுக நாயகர்களாக இருக்கக்கூடிய ராஜ நடிகர் கந்தபாலனுடைய புதல்வர் வினோத்தமன் அவர்களுக்கு அழகநாச்சிபுரம் கிராமத்தின் சார்பாக மலர் மாலையும் பொன்னாடை அணிவிக்கின்றோம். எல்லாம் வல்ல வங்களக்காரியின் அருளாசையோடு மென்மேலும் வளர வாழ்த்துகின்றோம்.
இங்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அழகு நாச்சிபுரம் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களுக்கு அருமையாக வாய்ப்பளித்த வாத்தியார் ஐயா அவர்களுக்கும் அருமை அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு ஆள் இருந்து வாங்குப்பா. ஆகா ஆகா முருகா ஆகா.
ஏய் போட.
வா வாங்கப்பா.
இங்கு மாலை அணிவித்து பொன்னாடை போற்றிய எனது அருமை மாமா அரியமுத்து மாமா அவர்களுக்கும் எங்கள் அப்பாலின் உடன் பிறந்த தங்கை கலை செல்வி அவர்களுக்கும் குடும்பத்தினர் அவர்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். அதுபோக எனது அருமை மாப்பிள்ளை தும்பப்பட்டியைச் சேர்ந்த அஜித்குமார் அவர்களுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த நண்பர் மற்றும் மாப்பிள்ளையாக தும்பப்பட்டியைச் சேர்ந்த விக்னேஷ் அவர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. அது மட்டுமல்லாது தாய் மாமனின் மகன் ஜெயராம் அவர்கள் மரியாதை செலுத்தி அவர்களுக்கும் நன்றி நன்றி நன்ற வணக்கம்.
ஆ
அருமை மாமா தமராக்கி நாட்டிலிருந்து வந்து எங்கள் மாமா அருமையாக சிரிப்பு நடிகராக வரக்கூட காத்து கொண்டிருக்கிறார். அவர்களின் இந்த மரியாதை அன்போடு ஏற்று அவருக்கும் ஒரு எதிர்காலம் உண்டு என்பதை வணங்கி இந்த அழகுநாச்சியம்மன் வாசலில் அவர் குடும்பத்திற்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றி.
ஆமாம், சிங்கம் எடுப்பா. ஆ ஏப்பா, உங்கள் சிங்கம்மாள். ஆ சொல்லுங்க.
இங்கு பொன்னாடை போற்றி அன்பளிப்பு அளித்த எனது ஐயா சிறு வயதிலிருந்து எங்களை ஈன்றெடுத்து தனக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியோடு வைத்து கொண்ட எங்கள் ஐயா இருவர் ஐயா, ஒரு ஐயா வெள்ளச்சாமி கூட அங்கே இறந்து விட்டார். அதேபோல் எங்கள் அம்மாளை பெற்ற ஐயா ஆறுமுகம், சக்கந்தியை சேர்ந்த ஆறுமுகம், கலைப்பணித்துறையில் நன்றாக வளர வேண்டும் என்று எங்களுக்கு அருமையாக ஊக்கம் கொடுத்த ஆறுமுகம் ஐயாவிற்கும் எனது தாய் மாமன் AS Muthukrishnan அவர்களுக்கும், இதற்கு மேலாக சிறு வயதிலிருந்து என்னதான் பொறியியல் படிப்பு படித்தாலும் நாடகக்கலையும் தேவை என்று என்னை பெற்றெடுத்த தாய் அதிகமாக ஊட்டி வளர்த்த காரணத்திற்காக இந்த கலைப்பணி இந்த அழகுநாச்சியம்மன் வாசலில் மென்மேலே வளரும் வள வார்த்து கொண்டு என்னையும் எனது அருமை மாப்பிள்ளை கிருபாகரனையும் இந்த அழகு நாச்சி மன்னித்து அருளிக்க வேண்டும். அதற்கடுத்து எனது அப்பாவின் இரண்டாவது தங்கை சண்முகநாதன் என்ற முத்து கருப்பாயி அவர்களும் எனது மச்சான் செந்தில் முருகன் அவர்களும் மரியாதை அன்பளிப்பு கொடுத்து வழங்கிய அவர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக, எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
அதற்கடுத்து எங்கள் அப்பாலை 5 மக்களை ஈன்றெடுத்த தாய் வெள்ளைச்சாமி லட்சுமி அவர்கள் எனக்கு 500 ரூபாய் அன்பளித்து கொடுத்து ஊக்கப்படுத்தியுள்ளார். அவரும் இன்னும் மென்மேலும் வளர அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஏப்பா
அதற்கடுத்து எங்களுடன் கூட பிறந்த எனது தங்கை சுரேஷ் விசித்ரா RMS decorators Karaikudi அவர்கள் உடன் பிறந்த ரத்தம் 501 கொடுத்து அன்பளிப்பு செலுத்தியுள்ளார். அவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று அந்த அழகு நாச்சியம்மனை வேண்டிக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக மாப்பிள்ளை அட்டப்பட்டியிலிருந்து வந்து சிங்கம்மாளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அவரை சிங்கம்மாள் நன்றபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய அன்பளிப்பை மரியாதையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறேன். இன்னும் வந்து எங்கள் சித்தப்பா அத்தை எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க நல்லா கண்டுகளிக்கணுன்றக்காக வந்திருக்காங்க. சிறப்பாக இருக்கிறது இந்த அழகு நாச்சியம்மன் வாசலில். இன்னும் நாளை கலை பண்ணி தொடங்கலாம்.
முருகா, நான் ஈரேழு 14 சென்று வரையிலே ககன மார்க்கமா வரையிலே ஒரு கண்ணி கண்டு வந்தேன் முருகா.
ஆ கனி, ஆ ஆ கனி, அப்பேற்பட்ட கனிக்கு பெருமை இருக்கிறதா முனிவரே?
இருக்கு முருகா.
எங்கள் அந்த கனியின் பெருமையை கூறுங்கள், சற்று பார்ப்போம்.
மங்கனிக்கும் தேங்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும்
மங்கனுக்கும் தேங்கதலி மங்கனுக்கும் மேலினிக்கும்
பூங்கனியை கண்டு மான புரிந்தேன் முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனித்து கொள்வீர் முருகா முருகா. மங்கனிக்கும் தேங்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மான புரிந்தேன் முருகா.
மங்களுக்கும் தேங்கதலி மங்களுக்கும் மேலினிக்கும் உங்களைய கண்டு மனம் குறித்தே முருகா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனித்து கொள்வீர் முருகா முருகா.
அக்கறையை கணமே கொஞ்சாமல் கொய்தெடுத்து கொள்வேரே முருகா.
முருகா, மாங்கனிக்கும் தேங்கதலி
வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்து அக்கனி.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தளிக்க வேண்டும் முருகா.
அடடா, அப்பெரிய கனிக்கு மிக பெருமை உண்டா?
ஆமா முருகா.
கனியின் பெருமையை கூறுகிறேன், கேளுங்கள். சாக்கியம் என்ன முனியே, என்ன முனியே முனியே முனியே, மார்க்கத்தில் கண்ட
கண்ட
மார்க்கத்தில் கண்ட கனிதனிக்கே யுத்த ஸ்லாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே. அது நோக்கும் பொழுது
நோக்கும் பொழுது
ஐ புலங்களுக்கு சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
அடடடா, ஐம்புலன்களுக்கெல்லாம் கண் காது மூக்கு செவி வாய் இவைகளுக்கெல்லாம் சுவை தரக்கூடிய குனியா?
ஆமா முருகா,
அப்பேற்பட்ட கனி எந்த பறவைகளுக்கெல்லாம் எட்டக்கூடிய இடத்தில் இருக்கிறதா?
ஆமா முருகா.
அப்படியா? பட்சிகள் கண்டாலே நேரம் அதை பற்றி பட்சி தீடாதோ சொல்வே.
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பச்சை திடாத சொல்வேன்
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் என்று பட்சி தீடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
சொல்வேன்.
பச்சைகள் கண்டா பறந்தோடும் ஆகையால் பச்சை முடன் செல்வீர் செல்வீர்.
ஆ, பறவைகளுக்கெல்லாம் எட்டாத உயரத்தில் இருக்கிறதா?
ஆமா முருகா, ஆமா முருகா,
அப்பெரிய கனியா? அப்பெரிய கனி எட்டாத உயரத்தில் இருக்கிறதா?
ஆகா,
ஆஹா, எட்டாத கொம்பினில்
எட்டாத கொம்பில்
நாரதரே நாரதரே நாரதரே,
நாரதரே நாரதரே
எட்டாத கொம்பினில் எட்டும் படித்திருக்க எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம். அடடா
பொய்யிடலாம்.
நாரதரே, கனியில் காம்பு இருக்கிறது உலக இயல்பு.
ஆமா முருகா,
அந்த கனியில் கொம்பு இருக்கிறது என்றுதான் பார்க்கிறேன். தாங்கள் கண்டு வந்தது கனியா இல்லை கன்னியா முனிவரே?
ஆமா முருகா. முருகா, நான் கண்டு வந்தது கனி இல்லை முருகா, கன்னி முருகா.
ஆடாடாடா, கன்னி கன்னி.
ஆமா முருகா.
அந்த கன்னி எங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாள்?
திருச்சோலையில ஆளோலம் பாடிக்கொண்டிருக்கார் முருகா.
ஆஹா, ஆதி காலத்திலே ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கிறது.
ஆமா முருகா, ஆமா முருகா,
அமிர்தவல்லியை கல்யாணம் பண்ணி திருமண குன்றத்தில் முடித்துவிட்டு இளையவள் சுந்தரவல்லி திரைச்சோனையில் சுதந்திரமாக சுற்றி கொண்டு திரிகிறார்.
ஆமா முருகா, ஆமா முருகா. நீ அவளை பார்த்து முருகனை திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் முருகா.
அவளை இதோ இப்படியே செல்லலாமா?
முருகா, நீங்க இப்படி செல்ல வேண்டாம் முருகா. இப்படி சென்றா உங்களை தெய்வமாக்கி விடுவார் முருகா.
அப்புறம் எப்படி?
நீங்க இப்படி செல்ல வேண்டாம்.
அப்புறம் ஆ ஆ ஆ
வேடனாக சென்று மான் கண்டு வந்தேன்னு சொல்லி காதல் புரிந்து அவளை நீங்க திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் முருகா.
அப்படி ஆகட்டும் நாரதரே. கருமாரி மகன் உருமாறி சென்று மானை வேட்டையாடுவது போல் இந்த வள்ளியை திருமணம் முடிக்க காத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி ஆகட்டும். திருத்தணி சென்று காத்திருங்கள். பாமாலை ஒன்று பாடி இரண்டு பூமாலை கையில் வைத்து காத்திருங்கள். இதோ வேடனாக சென்று வள்ளியை மணம் முடிக்க வருகிறேன்.
ஆமா முருகா. சரி முருகா, நீங்க அப்படிதான் பண்ணணும் முருகா.
நன்றி நன்றி நன்றி. எனது அருமை சித்தப்பா பாண்டி ராஜேஸ்வரி அவர்கள் 500 ரூபா கொடுத்து பெருமைப்படுத்திய நல் உலங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. பிரபு சித்தப்பா 500 ரூபா கொடுத்து அன்பளிப்பு வழங்கிய உள்ளத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. இன்னும் என் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும், இங்கே வந்து காண வருகை தந்திருக்கும் ரசிகர்களும் ரசிக பெருமக்களுக்கும் எனது சார்பாகவும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை தொடங்குவோம். நன்றி.
அம்மன்.